Hare Krishna.
Radharani, திருமதி ராதாராணி வந்துட்டு Ratha Yatra சமயத்துல அவங்க சொன்ன மாதிரி ஒரு ஸ்லோகம் இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உலகத்தாருக்கு மனசுதான் எல்லாம், மனசு அதோட கொஞ்சம் மட்டமானவங்களுக்கு புலன்கள் தான் எல்லாம். ஆனா எனக்கு வந்து மனசு வந்து பிருந்தாவனம் அப்படிங்கிறாங்க. அந்த பிருந்தாவனத்துல எவ்வளவு ஆனந்தமா நாம இருந்தோம். அந்த பிருந்தாவன மன பாவனை அப்படியே, அந்த பாவனை எனக்குள்ள அப்படியே பத்திரமா இருக்கு. அந்த அனுபவங்களை எல்லாம் நான் அசைப்போட்டபடி இருக்கிறேன். அந்த பிருந்தாவன மனதுக்குள்ள திரும்ப வந்துரு நீ அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரை வேண்டுறாங்க. இப்ப வந்து வேற வேற தோற்றத்துல நீ இருக்க, ராஜரீகமா ரொம்ப கம்பீரமா மன்னனாட்டம் இப்படியெல்லாம் நான் கேள்விப்படுறேன். இந்த இடத்துக்கு, அதாவது அந்த குருட்சேத்திரத்துல இருந்த குறிப்பிட்ட அந்த குண்டம் குளம், அங்க கிருஷ்ணர் குளிக்க வரப்போறார். அந்த சமயம் ராதா வந்து இந்த ஸ்லோகத்தை சொல்ற மாதிரி நம்ம குருநாதர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அந்த என்னுடைய இதயம்ங்கிற பிருந்தாவனத்துல வழக்கம் போல முந்தி மாடு மேய்க்கிற மாதிரி அப்படின்னு இருந்தா போதும், இந்த ஐஸ்வர்யம் இதுகளை எதையாவது காட்டி எங்களை ஏமாத்தலாம்னு நினைக்காத அப்படின்னு சொல்லி கோபியர்கள் எல்லாருமா சேர்ந்து கண்ணன்ட்ட பிரார்த்திக்கிறாங்க. அவங்களுக்கு பிருந்தாவனத்துல நம்ம பார்க்கலாம், பாகவதத்துல யுகல கீதம், வேணு கீதம், கோபிகா கீதம், பிரமர கீதம். பிரமரங்கிறது வந்து புலம்புறது, வண்டுகள்கிட்ட போய் இவங்க புலம்புறாங்க. அப்படி பல கீதங்கள் இருக்கு. அந்த பிருந்தாவனத்துல எந்த சப்தமும் ஹரிநாமமா இவங்களுக்கு கேட்குது கோபியர்கள். வண்டுகள் புலம்புறதை விட ஹரி ஹரி அந்த ரீங்காரம்ங்கிறது அது வந்து ஹரி என்ற பேரரவம் அப்படின்னு சொல்லி ஆண்டாலும் பாடுவாங்க. காத்தால எல்லாரும் கோயிலுக்கு வரணும் தரிசிக்கணுங்கிறதுக்காக ஆத்துல குளிக்கிறாங்க. அந்த சத்தம் வந்து அவங்க சொல்ற ஹரி ஹரிங்கிறது அலை அடிக்கிற மாதிரி ஹரி என்ற பேரரவம் அப்படின்னு அவங்க ஒரு வார்த்தையை போடுறாங்க. இங்க வண்டுகள் எல்லாம் ரீங்காரம் பண்ணுது, பறவைகள் கத்துது, அத்தனையும் கிருஷ்ணநாமமாகவே கோபியர்களுக்கு ராதைக்குன்னா அப்படி கேட்குது.
காரணம், அவங்களுக்கு இதயம் பிருந்தாவனமாட்டம் இருக்கு. அந்த பிருந்தாவனத்துல கண்ணன் எப்பவும் இருக்கிறார். ஆனா ஊருடன் கூடி வாழ் அப்படின்னு சொன்ன மாதிரி பல பாவனைகள்ல கோபி இருக்கிறாங்க. லம்பா சம்போகங்கிறது நமக்கு ஜெனரலா தெரிஞ்சது. பல பாவனைகள்ல இருக்காங்க. சில பேர் பக்கத்திலே பகவான் இருந்தா கூட அவரு நம்மளை விட்டு போயிட்டா என்ன பண்றது அப்படி வேதனைப்பட்டு இருப்பாங்க. சில பேர் தூரத்துல பகவான் இருப்பார், ஆனா என்னை விட்டு அவர் எங்க போயிடுவாருங்கிற நினப்புல ஆனந்தமா இருக்கிறவங்களும் உண்டு. இப்படி பல தினசுல இருக்கிறாங்க. இந்த பாவனைக்கு தக்க இந்த லீலா வந்து குருட்சேத்திர லீலா வந்து நடக்கும். பகவானை வந்து துவாரகையில இருந்து அவங்க கடத்தல, துவாரகா தேவைப்படுது. ஆனா ஒரு இடத்துல அவர் வந்து குளிக்க வரார். அந்த சமயம் நம்ம அவரை பிருந்தாவனத்துக்கு கடத்திட்டு போயிடலாம், எலை பண்ணுவாங்க போய் அப்படின்னு அவங்க ஆசைப்படுறாங்க. அப்போ ஐஸ்வர்யத்தை காட்டி எதை எங்களை ஏமாத்த வேண்டாம், நாங்க வேற எதையுமே நீ கையில கொண்டு வரணும்னு நாங்க விரும்பல, சும்மா அப்படி மாடு மேய்க்கிறவங்க எப்படி எளிமையா இருப்பாங்க அது மாதிரி நீ வந்தா போதும் அப்படின்னு வேண்டாங்க. இந்த மனப்பாங்குல தான் அந்த தேரோட்டம் நடக்கும். இதோட உள்ளார்த்தம் அதுதான். கோபியர்கள் என்ன மனநிலையில கண்ணனை அழைச்சிட்டு போறாங்களோ அந்த மனநிலையில ஜெகநாதரை வந்து பக்தர்கள் வந்து அழைச்சிட்டு போறாங்க. இந்த பாவனை தான் முக்கியம். மற்றபடி வேற புற விளக்கங்கள் பல இருக்கலாம், பல ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு தினசா சொல்லலாம். ஆனா உள்ளர்த்தம் இன்னர் மீனிங் வந்து இதுதான். பிருந்தாவனம் மாதிரி என்னுடைய என் மனசு பிருந்தாவனமா இருக்கு. எனக்கு மனம்னு தனியா இல்ல, பிருந்தாவனம் தான் என் மனசு அப்படிங்கிறாங்க ராதா. அங்க வந்து எப்பவுமே நீ வழக்கம் போல எப்பவுமே எப்படி இருப்பியோ, மாடுகளோட ஒரு தலப்பாக கட்டிட்டு எந்த நகை நட்டும் இல்லாம ஒரு புன்னகையோட மோகன ரூபத்தோட எப்பவும் இருக்கிறியே, அதே போல இருந்தா போதும். நாங்க அதைத்தான் எதிர்பார்க்கிறோம், அதுக்காகத்தான் உன்னை அழைச்சிட்டு போக வந்திருக்கிறோம். எங்க பிருந்தாவனத்துல உன்னுடைய பாதம் பட்டபடியே இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுறாங்க. பிருந்தாவனம்ங்கிறது இதயம் இந்த இடத்துல. இத வந்து அவங்க ஸ்தூலமாகவும் பாடுறாங்க, சூட்சமாகவும் பாடுறாங்க. எங்க நெஞ்சில உன் பாதம் படட்டும், அதனால எங்களுடைய விரக தாகம் தகனம் ஆகட்டும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வந்து போயிடட்டும் அப்படின்னு கோபிகா கீதத்துல அப்படி பாடுறாங்க. பண்டுகள்கிட்ட கேட்கறாங்க, தேனீக்கள்கிட்ட பேசுறாங்க. தேனீக்கள்கிட்ட எங்க கண்ணனை காணோம், உன் மேல கண்ணனுடைய வாசம் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பகவான் புல்லாங்குழல் ஊதிட்டு இடுப்புல குழல வச்சிருக்கிற போது அவர் வாய் வச்சு ஊதின இடத்துல அந்த தேனீக்கெல்லாம் மொய்க்கிறது உண்டு. அதை வச்சு அப்படி கேட்கறாங்க. இப்படியெல்லாம் அந்த லீலைகளை பார்க்கிறோம். இவங்கெல்லாம் பிருந்தாவனத்துல இவங்களுக்கு துவேஷம்ங்கிறதே கிடையாது. எல்லாத்தையும் ஒரு பிரியம், எல்லா மரம் செடி கொடி அத்தனையிலையும் ஒரு பிரியமா தான் வாழ்ந்துருக்காங்க. பாகவத பிரியவிரதன் ஒரு ராஜா பத்தி வரலாறு உண்டு. அதாவது எல்லா ஜீவர்கள்ட்டையும் கடவுளால என்னென்ன படைக்கப்பட்டிருக்கோ அத்தனைகள்கிட்டையும் பிரியமா வாழ்றத விரதமாகவே வச்சிருந்த மன்னன் அவர் பிரியவிரதன். நமக்கு வந்து சுயநலமா பல இதுகள்ல பிரியம் இருக்கும். சுயநலம் வந்து வளர வளர என்னாகும், அபிமானம் கொஞ்சம் அப்படி உப்பிக்கிட்டே போகும். அபிமானம்ங்கிறது மானத்தோட ரொம்ப மோசம், ரொம்ப வசதி. மானங்கிறது என்ன மதிக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பை நாம வச்சிருக்கோம். அபிமானங்கிறது அதோட மட்டமானது. அது வந்து என்னன்னா, நான் வந்து இது அப்படின்னு ஒரு அடையாளம் ஆக்குதே, அதுதான் அபிமானம். அது ஒண்ணுதான் எல்லா சர்வ துக்கங்களுக்கும் காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லி கீதையிலே பகவான் சொல்றார். ஆத்மானாத்மானாம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் வரும். ஆத்மாதான் ஆத்மாவுக்கு எதிரி. அது அந்த இடத்துல மனசுன்னு அர்த்தம் எடுத்துக்கிடணும். ஆத்மாங்கிற சொல்லுக்கு பல அர்த்தங்கள் உண்டு சமஸ்கிருதத்துல, 7 அர்த்தங்கள் வரைக்கும் உண்டுன்னு சொல்றாங்க. சில இடத்துல அது மனசை குறிக்கும், சில இடத்துல புத்தியை குறிக்கும், சில இடத்துல உடலை குறிக்கும். அப்போ ஆத்மா மனசால மனச சரி பண்ணிக்க, இல்லாட்டி கஷ்டம் அப்படிங்கிறார். அது வந்து எதிரி, சத்துரு அப்படிங்கிறார். எதிரி வந்து உன் மனசு வந்து எதிரின்னு எப்போ ஒருத்தருடைய மனசு ஒருத்தருக்கு எதிரினா, சத்சங்கம் பிடிக்கல, சத்சங்கத்தை நோக்கி ஒரு தாகம் ஏற்படலை அப்படின்னாச்சுன்னா அந்த மனசு வந்து அவனுக்கு எதிரி. அவனுக்கு என்னவா இருக்கும்னா அதசங்கம் மட்டும்தான், கெட்ட சகவாசங்கள்லாம் பிடிச்சிருக்கும், அதுலதான் நேரம் போகும். செல்போனை எடுத்தா கீழே வைக்கவே மாட்டாங்க, அதுலயே உட்கார்ந்துருப்பாங்க. என்ன நடக்கு, என்ன வருது போகுது ஒண்ணுமே தெரியாது. இப்படி தீய சகவாசத்துல எந்த மனது ஈடுபாடு கொண்டிருக்கோ அதெல்லாம் வந்து எதிரி. நல்ல இந்த சத்சங்கம் இந்த மாதிரி இதுகள்ல யாருடைய மனசு ஓடிக்கிட்டே இருக்கோ அந்த மனது வந்து நண்பன். இப்படிதான் கீதையிலையும் சொல்றாரு.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நாம அந்த சத்சங்கம் மூலமா நிறைய பகவான்கிட்ட ஒரு பற்றுதலை, ஒரு பிடிப்பை வந்து உண்டாக்கிக்கணும். பற்று நிறைய பிடிப்புகளை பகவான்கிட்ட உண்டாக்கிட்டு எப்படி அந்த கோபியர்கள் ராதா தலைமையில அவங்க எல்லாம் எப்படி பகவானை அழைச்சிட்டு போக ஆசைப்பட்டாங்களோ அதே போல நம்முடைய இதய ரதத்துல பகவான் அன்னைக்கு வந்து நம்ம அழைச்சிட்டு போகணும். பிருந்தாவனத்துக்கு போய் சேர்ற மாதிரியான அந்த லீலையை வந்து நாம இன்னைக்கு நினைச்சு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.